தற்போதைய அண்மைச் செய்தி, உதகை ராஜ்பவனில் ஆளுநர் RN Ravi தலைமையில் துணைவேந்தர்கள் மாநாடு தற்போது துவங்கியிருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். துணைவேந்தர்கள் மாநாட்டில் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றிருக்கிறார். உதகையில் துணைவேந்தர்கள் மாநாடு தற்போது துவங்கியிருக்கிறது. ஆளுநர் RN Ravi தலைமையில் துணைவேந்தர்கள் மாநாடு துவங்கியிருக்கிறது. துணைவேந்தர்கள் மாநாட்டில் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் பங்கேற்றிருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். உதகை ராஜ்பவனில் ஆளுநர் தலைமையில் துணைவேந்தர்கள் மாநாடு தற்போது துவங்கியிருக்கிறது. துணைவேந்தர்கள் மாநாட்டில் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் பங்கேற்றிருக்கிறார். 2 நாள்கள் நடைபெறக்கூடிய துணைவேந்தர்கள் மாநாடு தற்போது துவங்கியிருக்கிறது. ஆளுநர் RN Ravi தலைமையில் இந்த மாநாடானது துவங்கியிருக்கிறது. இந்த மாநாட்டில் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் பங்கேற்றிருக்கிறார். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு எமது செய்தியாளர் சிவக்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சிவக்குமார், தற்போது துணைவேந்தர்கள் மாநாடு துவங்கி இருக்கிறது. ஆளுநர் தலைமையிலான இந்த மாநாட்டில் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் பங்கேற்றிருக்கிறார். இந்த மாநாடு குறித்தான முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். தமிழ உதகையில் ராஜ்பவனில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இன்னும் வந்து சற்று நேரத்தில் வந்து இந்த பல்கலைக்கழக துணைவேந்தருக்கான மாநாடு வந்து தற்போது வந்து துவங்க உள்ளது. அதற்காக வந்து தமிழக ஆளுநர் மற்றும் வந்து குடியரசு துணைத் தலைவர் ஆகியோர் வந்து தற்போது ராஜ்பவன் வந்துள்ளனர். இந்நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து 49 பேர் வந்து அழைப்பு விடுத்துள்ள நிலையில் 33 பல்கலைக்கழகங்களிலிருந்து வந்துள்ளனர். அவர்களில் வந்து 9 துணை வேந்தர்கள் மட்டுமே வந்து வந்துள்ளனர். மற்றவர்கள் வந்து அவர்களின் வந்து அவர்கள் பெயரில் வந்து மற்ற அதிகாரிகளை வந்து அனுப்பியுள்ளனர். மேலும் வந்து தற்போது வந்து 2 நாட்கள் வந்து இந்த மாநாடு வந்து நடைபெறுகிறது. இன்னும் சற்று நேரத்தில் தற்போது வந்து குத்து விளக்கேற்றி இந்த மாநாட்டை வந்து துணை ஜனாதிபதி அவர்கள் வந்து துவக்கி வைக்க உள்ளார்.
உதகையில் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi தலைமையில் துணைவேந்தர்கள் மாநாடு துவங்கியிருக்கிறது. கூடுதல் தகவல்களுக்கு நன்றி சிவக்குமார்.